உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், என் பேர் வந்து கார்த்திகேயன். நான் வந்து திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு கஜா ரொட்டேட்டருக்கு டீலர் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி ஒரு ரெகுலராக ஒரு ஒரு கஸ்டமராக போய் நம்ம கொடுத்த ரொட்டேட்டர்லாம் எப்படி இருக்கு, என்ன ஏது அப்படின்னு சொல்லி எல்லா வரையா கேட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தில் அண்ணனுக்கு rotavator கொடுத்துருக்கோம். அண்ணனுக்கு rotavator எப்படி இருந்துச்சு, என்ன ஏது நம்ம கேட்க வந்திருக்கோம். அண்ணா வணக்கம். நம்ம வந்து Gaja rotavator நம்மகிட்ட எடுத்திருக்கீங்க. நீங்க இதுக்கு முன்னாடி வச்சிருந்த ரொட்டேட்டருக்கும் இந்த ரொட்டேட்டருக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
ஆமாண்ணே. சொந்த இடமெல்லாம் கிடையாது, வாடகை தான் போய் அடிக்கேன். இது கொஞ்சம் மைலேஜ் நல்லா இருக்கு, பெனிஃபிட் நல்லா இருக்கு. அது வந்து ஃபினிஷிங் கினிஷிங் எல்லாமே நல்லா இருக்கு. அதனால போல அண்ணன்ட்ட கேட்டு ஃபேஸ்புக்கில் பார்த்து நான் அண்ணன்ட்ட கேட்டேன், வாங்க ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னாப்புல. அதனால அண்ணன்ட்ட போனேன், அண்ணன் கொடுத்தாப்புல. வாடகைக்கு வந்து ஓட்டுறது வந்து மணிக்கு வந்து 3, 3.5, 3.5க்கு அடிச்சா தான் நமக்கு சம்சாரி எனக்கு வந்து கட்டும். அவத்தி, மக்காச்சோளம், கம்மந்தட்டா எல்லாம் அடிக்க நல்லா ஃபினிஷிங் நல்லா இருக்கு. பருத்தி மாதிரி இருத்தி மாதிரி எல்லாமே நல்லா இருக்கு, ஃபினிஷிங் நல்லா இருக்கு. 2000 போட்டு அடிச்சாலும் நல்லா சூப்பரா இருக்கு, பெனிஃபிட்டா இருக்கு. வண்டிக்கு எதுக்கு பாதிப்பு, இன்ஜின் எதுக்கும் பாதிப்பு வராது, நல்லா தெளிவா இருக்கு.
சரி, இப்போ வண்டி நம்ம Gaja rotavator யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு மைலேஜ் நல்லா இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்க.
ஆ
நம்ம rotavator வெயிட் எப்படி இருக்கு? மித்த rotavator வைப்ரேஷன் ஆகிற மாதிரி நம்ம rotavator காசில் அடிக்கிங்க. நீங்க ரொம்ப கூடுதலா காசுல தான் ஓட்டுதீங்க.
ஆமா ஆமா,
அப்போ ரொம்ப காசலான வயல் ஓட்டும் போது நம்ம rotavator குதிக்கிற பிரச்சனை ஏதாச்சும் இருக்கா?
குதிக்கிற பிரச்சனையே கிடையாது. வைப்ரன்ஸா எந்த எதுவுமே கிடையாது. வறண்ட இடத்துல அடிச்சாலும் சரி, ஈரத்துல அடிச்சாலும் சரி, எதுல அடிச்சாலும் வைப்ரன்ஸ் மட்டும் அதுக்கு ஆகவே ஆகாது.
நம்ம ஏரியால நான் பார்க்கும்போது இங்க புறாமே மக்காச்சோளம், பருத்தி மாறு, இந்த அவத்தி கட்டை இதுதான் அதிகமாக தெரியுது விவசாயம்.
ஆமா ஆமா ஆமா,
அப்படிங்கும்போது இந்த மாதிரி யூசேஜுக்கு இப்போ அவத்தி அழிஞ்சதுக்கப்புறமும் மக்காச்சோளம் எடுத்ததுக்கப்புறம் தட்டைகளை வச்சு அடிச்சு நொறுக்கிறதுக்கு நம்ம rotavator எப்படி இருக்கு?
நல்லா பெனிஃபிட் இருக்கு. நல்லா ஃபினிஷிங் கினிஷிங் எல்லாமே சூப்பரா இருக்கு. செலவு வந்துன்னா சராசரி 1200 ரூபாய்க்கு மணிக்கு ஓட்டுவோம். அப்போ நமக்கு வந்து 3.5 லிட்டர் அடிச்சா 350 ரூபான்னு வைங்களேன் டீசல் விலையே. அப்போ நமக்கு எவ்வளவு கிடைக்கும்? 950 ரூபா கிடைக்கும். மீதி ரொட்டேட்னா அது மணிக்கு 4 அடிக்கும், திடீர்னு 5 அடிக்கும் டீசல். இது அவ்வளவு தூரம் அடிக்க மாட்டேங்குது.
150 மணி நேரம் ஓட்டுறீங்கன்னு சொல்றீங்க.
ஆமா,
150 மணி நேரத்தில் நம்ம ரொட்டேட்டருக்கு மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தா ஏதாவது ரூபா செலவு பண்ணுறீங்களா?
மெயின்டேஷன் ஒரு மெயின்டேஷன் பார்க்கல, ஒரு காசும் செலவு பண்ணல. என் பாட்டில் அடிச்சு ஓடிட்டு தான் இருக்கு.
மற்ற ரொட்டேட்டரை கம்பேர் பண்ணும்போது நம்ம ரொட்டேட்டரில் உங்களுக்கு எது ஸ்பெஷலாக தெரியுது? எது?
ஸ்பெஷல்னு சொன்னா கியர் பாக்ஸ் செமையா இருக்கு. அது வந்து இன்ஜின் திணறாம ஓடுதுன்னா மல்டிஸ் மாடல் தான்.
நான் 150 மணி நேரம் ஓட்டிருக்கீங்க, பிளேடு மாற்றிருக்கீங்களா? அதிகமாக காசுல தான் ஓட்டுதீங்க. காசுல ஓட்டும் போது நமக்கு வந்து கத்தி தேய்மானம் எப்படி இருக்கு? 150 மணி நேரத்துக்கு நம்ம கத்தி தாங்குதா? வேற எதுவும் கத்தி மாத்திருக்கீங்களா?
150 மணி நேரம் ஓட்டி இருக்கு, கத்தி எதுவுமே மாத்தலை.
நமக்கு அஜார ஒரு கஸ்டமர் உங்க டிராக்டர் வச்சிருக்கவங்க, ஒரு உங்க நண்பர் யாரோ வராங்க, rotavator வாங்க போறேன், என்ன rotavator வாங்கலாம் அப்படின்னு நீங்க உங்கள்கிட்ட கேட்டா நீங்க நம்ம ரொட்டேட்டரை நீங்க சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக சொல்லுவாங்க. நம்ம கேட்டீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா இருக்கு, வண்டி டீசல் மைலேஜ் கிடைக்கும், வண்டி ஃப்ரீயாக ஓடுது. அதனால நான் கண்டிப்பாக சொல்லுவேன்.